தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் சீமான். தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமான் கடந்த 15 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியை நடத்தி வருகிறார். பல ஏச்சிக்கும் ஏளனத்துக்கும் மத்தியில், பல பேச்சுக்கும் கீழ்த்தரமான செயல்களுக்கும் மத்தியில், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் அவர் நாம் தமிழர் கட்சியை நடத்தி வருகிறார். அவர் தமிழகத்தின் காவலன் என்றுதான் சொல்ல வேண்டும். சீமான் ஒருவர் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை இன்றைக்கி பிளாட் போட்டு விற்றுருப்பாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மலைகளை காணோம், ஆற்றுல மணலை காணோம், கண்மாய்கள் எல்லாம் தூர்வாரப்படவில்லை. இன்றைக்கி விவசாயிகளுடைய நிலங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படுகிறது. இதுக்கு எதிராக போராடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இதுக்கு எதிராக போராடுற ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் தான். இன்றைக்கி கன்னியாகுமரியில் வந்து மலைகளை காணோம், கல்குவாரிகள் வச்சு மலைகளை பேர்த்து கேரளாவுக்கு கடத்துகிறாங்க. தமிழக அரசு இதுக்கு உடந்தையாக இருக்குது. இதுக்கு எதிராக அதிமுக போராடுதா, பாஜக போராடுதா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் ஏதாவது போராடுதா? கிடையாது. ஆற்றுல மணல் அள்ளுறான், மணல் கொள்ளை நடக்குது, அதை கண்டித்து போராடுறது செந்தமிழன் சீமான் தான். இன்றைக்கி கண்மாய்கள் நீர்நிலைகள் தூர்வாரப்படலை, அதை கண்டித்து போராடுறது செந்தமிழன் சீமான் தான். அதே போன்று விவசாய நிலங்கள் பறிமுதல் செய்யப்படுது. பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைப்பதற்காக விவசாயிகளுடைய பல ஏக்கர் நிலங்கள் பறிமுதல் செய்யப்படுது. கிருஷ்ணகிரியில் ரியல் எஸ்டேட் கிருஷ்ணகிரியில் வந்து தொழிற்பேட்டை அமைப்பதற்காக விவசாயிகளுடைய நிலங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. சின்ன உடைப்பில் வந்து மதுரையில் வந்து ஏர்போர்ட்டு எக்ஸ்டென்ஷன் ஒர்க்குக்காக விவசாய நிலங்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது, மாநில அரசு சம்மதத்தோடு. இதுக்கெல்லாம் வந்து எதிர்த்து போராடுறது தமிழ்நாட்டில் ஒரே தலைவர் சீமான் தான். அதே போன்று ஆக்கிரமிப்புகளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த வீடுகளை வந்து மாநகராட்சி வந்து அகற்றுது. ஆதி தமிழர்கள், ஆதி பழங்குடிகள் வந்து குடியிருக்கிற பகுதியை வந்து வனத்துறை அடித்து விரட்டுறாங்க. இதுக்கெல்லாம் போராடிட்டு இருக்குது செந்தமிழன் சீமான் தான். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்காக வேண்டி நியாயமான சம்பளம் வழங்கணும், ஓய்வூதியம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி போராடுறது செந்தமிழன் சீமான் தான். அதே போன்று தமிழ்நாட்டில் கடைக்கோடி சாமானியன் முதல் அனைவருக்கும் போராடுவது செந்தமிழன் சீமான் தான். தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் சீமான் தான். இந்த செயல்களுக்காக வேண்டி திமுக போராடலை, அண்ணா திமுக போராடலை, காங்கிரஸ் போராடலை, பாரதிய ஜனதா கட்சி போராடலை, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியுமே போராடலை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போராடுது. ஆக நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் தான் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம். சீமான் இருக்கிற வரைக்கும் தான் ஆற்றுல தண்ணி ஓடும். சீமான் இருக்கிற வரைக்கும் தான் தமிழ்நாட்டில் மலைகள் இருக்கும். சீமான் இருக்கிற வரைக்கும் தான் கம்மால வந்து தண்ணி இருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னே சொல்ல முடியாது. இன்றைக்கி எல்லாத்தையுமே பாதுகாத்துட்டு இருக்கிறது சீமான் தான். தமிழ்நாட்டை பாதுகாத்துட்டு இருக்கிறது சீமான் தான். எங்கெங்கே அநீதி நடக்குதோ அங்கே எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறது செந்தமிழன் சீமான் தான். ஆக செந்தமிழன் சீமான் தான் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்.